மனதைரியம், தன்னம்பிக்கை இல்லாத திறமைசாலிகள் பலர் நம்மில் உள்ளனர். அவர்கள் ஒவ்வொரு செயலை செய்யும் போது பயத்துடன் செய்வர். தன்னம்பிக்கை உடையார்கள் புதிய செயலில் ஈடுபடும் போது மகிழ்ச்சியாக இருப்பர். தன்னம்பிக்கையை வளர்க்க மனோதத்துவ நிபுணர்கள் என்ன சொல்கிறார்கள் என பார்ப்போம். கனவு காணுங்கள் தலைப்பை படித்தால் சிரிப்பாக இருக்கலாம். ஆனால் அதுதான் உண்மை. உங்கள் லட்சியத்தை நோக்கி நகரும்போது தடைகளால் மனம் துவண்டு போகும். அப்பொழுது நீங்கள் ஆசைப்பட்ட துறையில் சாதித்தால் எப்படி வாழ்வீர்கள் என கனவு காண வேண்டும். இவ்வாறு செய்யும் போது தன்னம்பிக்கை அதிகரிக்கும். லட்சியங்களை உரக்க சொல்லுங்கள். தனிமையில் இருக்கும்போது நீங்கள் என்ன ஆக வேண்டும், எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என வாய்விட்டு உரக்க சொல்லி பாருங்கள். கடினமான செயல்களை செய்தல். உங்களுக்கு சிரமமாக உள்ள செயலையோ அல்லது முடியாது என நினைக்கும் செயலையோ தினமும் ஒரு முறையாவது செய்து பாருங்கள். இது நாள் பட பழகிவிடும். உதாரணமாக உடற்பயிற்சி செய்ய முடியாது என நினைப்பவர்கள் தினமும் குறைந்தது ஐந்து நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்து பாருங்கள். அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்களோ? நம்மில் பெரும்பாலானோர் உறவினர், நண்பர் ஆகியோரது நன்மதிப்பை பெற நினைக்கிறோம். இயல்பாகவே இது உங்கள் மூளையில் பதிந்திருக்கும். இதனை மாற்றுங்கள். உங்களை பற்றி மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என நினைப்பது முற்றிலும் தவறு. சுய விமர்சகரை கட்டுப்படுத்துங்கள். நீங்கள் எது செய்தாலும் உங்கள் மனம் உங்களை விமர்சிக்கும். இந்த எண்ணத்தை மாற்றுங்கள். சுய விமர்சனம் நல்லதுதான், ஆனால் அதனை கட்டுக்குள் வையுங்கள். டைரி எழுதுவது. இது பலருக்கு சிரமமான வேலைதான். தினமும் அன்றைய நிகழ்வுகளை எழுத நேரம் ஒதுக்குவது அவசியம். இவ்வாறு எழுதினால் நீங்கள் எவ்வளவு முன்னேறியுள்ளீர்கள் என்று தெரியும். டேக் it easy policy. ஒரு காலத்தில் நீங்கள் மிகப்பெரிய பிரச்சனை என நினைத்த சம்பவங்கள் தற்போது சாதாரணமாக தோன்றும். இதற்காக இவ்வளவு வருத்தப்பட்டோம் என கூட தோன்றலாம். அதே போலதான் இன்றைய பிரச்சனைகள் நாளைக்கு தூசு போல காட்சியளிக்கும். எனவே எதை நினைத்து பெரிதாக கவலை கொள்ளாதீர். தோல்விகள் துரத்தும். வெற்றியின் பின்னால் நாம் ஓட வேண்டும் என்றால், வெற்றி நம்மை நேசிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக மன தைரியம் வேண்டும் என்பதை உணர்த்தும் ஒரு சிறு சம்பவம் இப்பதிவில். நாம் ஆரம்பிக்கும் தொழிலோ சோதனையோ எதிர்பார்க்கும் வெற்றியை தரும் நேரத்தில் திடீரென ஒரு அழிவை சந்திக்க நேரிடலாம். உதாரணமாக தீ விபத்தோ வெள்ள அழிவோ திருடர்களாலோ ஏற்படலாம். அப்பொழுது நாம் இடிந்து உட்கார்ந்து விட்டால் மற்றவர்களின் கேலிக்கு ஆளாகி விடுவோம். இதுவும் ஒரு நன்மைக்கே என்று நினைத்தால் நமக்குள் ஒரு உத்வேகம் பிறக்கும். தாமஸ் ஆல்வா எடிசன் எண்ணற்ற விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுக்கு சொந்தக்காரர். ஒரு நாள் இரவு எதிர்பாராத விதமாக அவரின் விஞ்ஞான ஆய்வுக்கூடம் தீ விபத்துக்குள்ளானது. கருவிகள், ஆய்வு ஏடுகள் உட்பட அனைத்தும் ஒட்டுமொத்தமாக எரிந்து கொண்டிருந்தது.
இதை பார்த்த எடிசனின் மகன், இந்த காட்சிகளை தந்தை பார்த்தால் உடல் நலம் பாதிக்கப்படும் என்று மிகவும் துயரப்பட்டார். ஒரு விஞ்ஞானியின் பல ஆண்டுகள் உழைப்பும் ஒரே இரவில் நாசமாகிக் கொண்டிருக்கிறதே என்று கவலைப்பட்டார். உடனே அங்கு வந்த எடிசன் அதை பார்த்து அதிர்ந்து விடவில்லை. ஓடு, உன் தாயை கூப்பிட்டு வா, இத்தனை பெரிய தீயை அவள் இதற்கு முன் பார்த்திருக்க மாட்டாள் என்று மகனிடம் கூறினார். மறுநாள் தீயில் எரிந்து நாசமான பொருட்களின் குவியலுக்கிடையே எடிசன் நடந்து சென்றார். தன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருந்த உதவியாளரிடம் எடிசன் என்ன சொன்னார் தெரியுமா? நாம் கடவுளுக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும். நம்முடைய தவறுகளும் தோல்விகளும் உலகின் கண்ணில் படாமல் ஒரேயடியாய் மறைத்து விட்டார். போகட்டும், நாம் எல்லாவற்றையும் முதலிலிருந்தே மீண்டும் தொடங்குவோம் என்றார். சூழ்நிலைகளுக்கு தக்கவாறு மனோதிடத்தை ஏற்படுத்திக் கொள்ளுகின்ற தன்மை எத்தனை பேரிடம் இருக்கும்? ஒரு வெற்றி வாய்ப்பை எதிர்பார்க்கும் போது முயற்சி, காலம், பொருள் இவைகளை திடீரென இழந்துவிட்டால் மன தைரியத்தை மட்டும் விடக்கூடாது. மேலும் மனோதிடத்துடன் வெற்றியை நோக்கி நடைபோட வேண்டும் என்ற கருத்தையே இது வலியுறுத்துகிறது. மனதைரியம் மட்டும் நமக்கு திடமாக இருந்தால் என்றைக்குமே வெற்றி நம்மை நேசிக்கும்.
இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, நம்ம PewZura டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.